அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி மே மாதத்தின் முதல் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரருக்கும் மங்கள வாழ்வை தருகின்ற சுபகாரியங்கள் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய குரு பகவானுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு சித்திரை மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை சதுர்த்தியானது இருக்குது. இந்த வளர்ப்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறது
முழு முதற் கடவுளான நம்ம கேட்டதையெல்லாம் உடனே நிறைவேற்றி தரக்கூடிய விநாயக பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம்.
இந்த நாளில் நம்ம பணவசியத்திற்காக ஒரு சில பரிகாரங்கள் செய்கிறோம், வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கும்போது அது நமக்கு கை மேலே பலன் கொடுக்கும். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் காலையில் ஒரு குறிப்பிட்ட பணவசிய நேரத்தில் ஒரு கற்பூரவள்ளி இலை பரிகாரம் குறித்து வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். எந்த இடத்துலேருந்து வேணாலும் அதை செய்கிற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க, உங்களுக்கு கற்பூரவள்ளி இலை கிடைக்கும் அப்படின்னா மறக்காமல் அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு பண வரவில் எந்த ஒரு தடையும் இருக்காது. ஏதாவது ஒரு வகையிலிருந்து பணவரவு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். சரி, இப்போ இந்த பதிவு எதற்கானதுன்னா, ஒரு சில சகோதரிகளுக்கு பார்த்திங்கன்னா இந்த கற்பூரவள்ளி இலை வந்து கிடைக்காது. அப்போ அவங்க இந்த நாளை எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சிம்பிளான பரிகாரம். உங்களுக்கும் ஒரு அற்புதமான டைமிங் வந்து இருக்குது. அதில் சொன்ன நேரம் மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கும் ஒரு நேரம் வந்து கொடுக்குறேன். அந்த நேரத்தில் வந்துட்டு நீங்கள் இது செய்கிறது உங்களுக்கு அதே பலனையே வந்துட்டு கொடுக்கும். அதனால் அந்த டைமிங் நோட் பண்ணி வச்சுட்டு அந்த டைமிங்கில் நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. சரி, இது யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டால் பண வரவை அதிகரிக்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த தவறும் கிடையாது. நீங்கள் இப்போ சொந்தக்காரங்களுடைய வீட்டில் இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னாலுமே அங்கேருந்தும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரி, இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு அந்த டைமிங் வந்து சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடங்களில் இருந்து ஏழு மணிக்கு இடையே உள்ள நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள், இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இதுவும் பார்த்திங்கன்னா சித்தர்கள் நமக்காக கொடுக்கப்பட்ட பண வசிய நேரம் தான். இந்த நேரத்தில் நீங்கள் இதை வந்துட்டு செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு சிறு துண்டு பட்டை தான் தேவைப்படுது. பட்டை அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், நல்ல ஒரு நறுமணம் மிகுந்த பொருள், மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த பொருள், பணவசியத்திற்கு ஏற்ற ஒரு பொருள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வந்து ஒரு சிறு துண்டு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அடுத்து நமக்கு தேவையானது ஒரு க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கர் அல்லது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கர்.
ரெட்டை விட க்ரீன் கிடச்சிச்சு அப்படின்னா ரொம்ப லக்கு நீங்கன்னு சொல்லலாம். ஏன்னா குபேரருக்கு உரியதுன்னு பார்க்கும்போது பச்சை நிறம், அதனால் நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். மேலும் பணவரவுக்குரிய ஒரு நிறம்னு பார்க்கும்போது இந்த க்ரீன் கலரை வந்து சொல்லலாம். இப்போ இது ரெண்டு தான் நமக்கு தேவைப்படுது. இந்த ரெண்டையும் நீங்கள் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதாவது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு இப்போ பட்டையில் வந்து நான் சொல்லக்கூடிய இந்த அபரிமிதமான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுறது விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். அது என்ன நம்பர்னு நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், நானும் வந்து சொல்லி காட்டுறேன். மறக்காமல் இதை யூஸ் பண்ணுங்கள். நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். Six five five nine nine one four, ஆறு அஞ்சு அஞ்சு ஒன்பது ஒன்பது ஒன்று நாலு, இதுதான். இதை வந்துட்டு நீங்கள் அந்த பட்டையில் வந்து எழுதிக்கோங்க. முடிஞ்சால் உங்களுடைய இடது கையில் மணிக்கட்டு பகுதி, அதாவது ரிஸ்ட் பகுதி இருக்குது இல்லையா, லெஃப்ட் ஹேண்டில், அங்கேயும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கிறது சிறப்பு. இப்போ எழுதி முடிச்சாச்சு இல்லையா, இப்போ இதை எனர்ஜைஸ் பண்ணணும். எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு இதே நம்பரை நீங்கள் சாண்டிங் மாதிரி வந்து சொல்லலாம். அதாவது திரும்ப திரும்ப வந்துட்டு இதே நம்பரே நீங்கள் வந்துட்டு சொல்லலாம். இல்லைன்னா மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லலாம். நான்கு திசைகள்லேருந்தும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, இருபத்தி நாலு மணி நேரமும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, அல்ல அல்ல குறையாமல் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, நான் ஒரு மிகப்பெரிய பணக்காரன், கோடீஸ்வரன், இந்த மாதிரி மணி அஃபர்மேஷன் சொல்லலாம். அதே மாதிரி பணம் உங்களை தேடி வந்துட்ட மாதிரியும் நிறைய பணம் வந்து நிரம்பி இருக்கிற மாதிரியும் நீங்கள் கற்பனையும் பண்ணலாம். இந்த மாதிரியும் வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். அதன் பிறகு இந்த சிறு துண்டு பட்டை இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பீரோவில் வைக்கலாம், பர்ஸில் வைக்கலாம், ஹேண்ட்பேக்கில் வைக்கலாம், எங்கே வேணாலும் வந்துட்டு வச்சுக்கலாம். இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் இருக்கட்டும். இப்போ இந்த மே முதல் தேதி வச்சிட்டிங்க அப்படிங்கும்போது அடுத்து ஜூன் ஒன்று வரும் இல்லையா, அந்த சமயத்தில் இந்த பட்டையை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல வந்து போட்டுடலாம். அது வரைக்கும் இது அப்படியே வந்து இருக்கட்டும். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா டெய்லி ஒரு முறை அந்த பட்டை துண்டை எடுத்துகிட்டு கையில் வச்சுக்கிட்டு இந்த நம்பர் அதில் நம்ம ஆல்ரெடி எழுதியிருப்போம் பாருங்கள், அந்த நம்பரை பார்த்து நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு முறையாவது சாண்டிங் மாதிரி சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது இன்னும் கொஞ்சம் எனர்ஜி ஆகிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். டைம் கிடச்சா அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பண்ணலாம். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், காலையில் நீங்கள் ஒரு கற்பூரவள்ளி இலை பரிகாரம் சொல்லியிருந்தீங்க இல்லையா, அதையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா இன்றைக்கி முதல் தேதியாக இருக்கிறதுனால இன்றைக்கி நம்ம ஒன்றுக்கு ரெண்டாக பரிகாரங்கள் செய்கிறோம். அப்படிங்கும்போது ஒன்று வந்து நம்மளுடைய ஜாதக ரீதியாகவோ இல்லை கர்ம வினை ரீசன்னால் கிளிக் ஆகலைன்னா கூட இன்னொன்று வந்து டக்குன்னு மேஜிக் மாதிரி நடந்துடும். அதனால் காசா பணமாக ரொம்ப சிம்பிளான மெத்தட்ஸ் தானே நம்மளுடைய சேனலில் எப்போதுமே இருக்கும். அதனால் கற்பூரவள்ளி இலை கிடச்சி அதை அதை செஞ்சீங்கனாலும் இதையும் செய்யுங்க. இல்லைன்னா எதையாவது ஒன்றையாவது செய்யுங்க. சரி, இப்போ நான் சொன்ன அந்த நேரத்தை உங்களால் ஃபாலோ பண்ண முடியல, மிஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது மற்ற நேரத்தில் இதை செய்யக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது வந்து ஒரு பூஜை சம்மந்தப்பட்ட தாந்திரீக பரிகாரம் கிடையாது. நம்ம ராகு காலம் யமகண்டம் பார்க்கணும், நல்ல நேரம் பார்க்கணுன்ட்டு. இது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸு.
நம்ம வந்து சிஜில் சி நம்பர் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ இந்த வீடியோவை பார்த்தாலும் சரி நீங்கள் இதை வந்து செஞ்சு பலனடைங்க. நான் சொன்ன டைமிங் பார்த்திங்கன்னா பணவசிய நேரம், இது நமக்கு கொஞ்சம் சீக்கிரமாக ரிசல்ட் கொடுக்கும். அதுக்காக தான் அதை வந்து சொன்னேன். மற்றபடி உங்களுக்கு அது ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கும்போது நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யுங்க, எந்த தவறும் கிடையாது. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.